நீங்கள் எப்போவுமே குழப்பமாக இருக்கீங்களா? இல்லை எடுக்கிற முடிவில் ஒரு கன்ஃபியூஷன் ஆகிட்டே இருக்கா? இந்த எக்ஸாம்பிள் பார்க்கலாம் வாங்களேன். இது ஒரு ஜாதகத்தில் லக்னத்தில் சுக்கிரன், சந்திரன், புதன் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இது லக்னம்னு சொல்லுவோம். அவங்களோட மைண்ட், அவங்களோட கேரக்டர். அதில் சந்திரன் 3 உட்காந்துருக்கு. ஏற்கனவே நம்ம நிறைய வாட்டி சொல்லியிருக்கோம், சந்திரன் வந்து மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய கிரகம். இது லக்னத்தில் உட்காந்தா என்ன ஆகும்? லக்னத்தில் உட்காந்தா கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருக்கும். இந்த ஜாதகர் கன்ஃபியூஸ் ஆகிட்டு அப்புறம் ஒரு முடிவு எடுப்பார். சில பேர்லாம் டேரெக்டாக முடிவு எடுப்பாங்க. ஆனால் இந்த ஜாதகர் அப்படி கிடையாது. இந்த காம்பினேஷனில் உள்ளவங்க கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருப்பாங்க. அதுவும் இந்த சந்திரன் 3ஆம் பாவத்துக்கு வந்து வீடு இருக்கணும். வீடு இருக்குன்னா டேரெக்டாக மூணு வந்து மனசுன்னு சொல்கிறோம். அந்த 3ல் வந்து டேரெக்டாக அவங்க வந்து உட்காந்துருக்கனால எப்போவுமே ஒரு கன்ஃபியூஷனுக்கு அப்புறம் தான் ஒரு ஸ்ட்ராங்கான டெசிஷன் அவங்க வந்து எடுக்க முடியும். உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் எங்கே இருக்குது? பயோவை கிளிக் பண்ணுங்கள்.